வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளர் எண்ணிக்கை இருபத்தி ஏழாக உயர்வு. அத்தியாவசியமான உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலை குறைப்பு. பதவி விலகினார் மனுஷ ஹரேன். இன்று இரவு பல பகுதிகளில் பலத்த மழை. லங்கா சதோச நிறுவனம் அத்தியாவசியமான உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளை இன்று முதல் குறைத்துள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனியின் விலை ஒன்பது ரூபாயினால் குறைக்கப்பட்டு இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கீரிச்சம்பா ஒரு கிலோகிராம் பன்னிரண்டு ரூபாயினால் குறைக்கப்பட்டு இருநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கு இருநூற்றி முப்பது ரூபாய்க்கும் வெள்ளை கோப்பை ஒரு கிலோகிராம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயம் ஒரு கிலோகிராம் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் பருப்பு ஒரு கிலோகிராம் இருநூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது. சுற்றுலா, காணி, விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ மற்றும் தொழில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார ஆகியோர் தங்களது அமைச்சு பதவியிலிருந்து விலகியுள்ளதாக அறிவித்துள்ளனர். அமைச்சர்களான மனுச நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோரின் கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் சட்டபூர்வமானது என உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்து பிணையில் குறித்த இருவரையும் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளனர். கெண்டி எசல பெரஹராவை முன்னிட்டு பதினோரு நாட்களுக்கு மதுபான சாலைகளை மூடுமாறு கலால் வரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி கெண்டி நகர எல்லை மற்றும் அதனை அண்மித்த மதுபான சாலைகள் நாளை முதல் எதிர்வரும் பதினோரு நாட்கள் மூடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கெண்டி எசல பெரேரா நாளைய தினம் முதல் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த காலப்பகுதியில் மதுபான சாலைகளை மூடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கெண்டி நகர எல்லைக்குள் இறைச்சி மற்றும் மீன் விற்பனை நிலையங்களை மூடுமாறு அறிவுறுத்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகுவம் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கெண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். அத்துடன் மன்னாரிலிருந்து புத்தளம், கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பகுதிகளில் காற்றானது மணத்தியாலத்துக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஈராக்கில் பெண்களின் திருமண வயதை ஒன்பதாக குறைக்கும் சர்ச்சைக்குரிய சட்டமூலம் அந்நாட்டின் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி ஆண்கள் பதினைந்து வயதிலும் பெண்கள் ஒன்பது வயதை எட்டியதும் திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை ஈராக்கில் பெண்களின் திருமணத்துக்கான சட்டபூர்வமான வயது பதினெட்டாக உள்ளது. ஆனால் தற்போது முன்மொழியப்பட்டுள்ள சட்டமூலத்தின்படி பெற்றோர் மற்றும் நீதித்துறை சம்பந்தத்தில் ஒன்பது வயதில் பெண்களை திருமணம் செய்து கொடுக்கலாம் என்று கூறப்படுகிறது.
சட்டபூர்வமான வயது பதினெட்டாக இருந்தாலும் ஏற்கனவே ஈராக்கில் இருபத்தி எட்டு சதவீத பெண்களுக்கும் இந்த வயதை எட்ட முன்பதே திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது என ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் அமைப்பான யுனிசெஃப் அறிவித்துள்ள நிலையில் தற்போது இந்த வயது தளர்வு ஈராக்கில் அதிகப்படியான குழந்தைகளை திருமணத்தை ஊக்குவிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. எனவே இந்த சட்டமூலத்துக்கு எதிராக ஈராக் பெண்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கேண்டி தலதா மாளிகை பெரேராவை முன்னிட்டு எதிர்வரும் பதினான்காம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுப்பதற்கு இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. இதன்படி கேண்டி மாவட்டத்தை உள்ளடக்கிய வகையில் இந்த பேருந்து சேவைகள் இரவு மற்றும் பகல் வேளைகளில் முன்னெடுக்கப்பட உள்ளன. கேண்டி மாவட்டம் முழுவதும் மேலதிகமாக நானூற்று முப்பத்தி எட்டு பேருந்து சேவைகள் ஈடுபடுத்துவதற்கு இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. அத்துடன் கொழும்பு, கேகாலை, நாவலப்பிட்டிய, ஹம்பளை, ஹம்பகா, அனுராதபுரம், பொலனறுவை மற்றும் குருநாகல் ஆகிய பகுதிகளிலிருந்தும் மேலதிக நூறு பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இன்று வரையில் இருபத்தி ஏழு பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவர்களில் பதிமூன்று பேர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளைச் சார்ந்தவர்களாவார். ஏனையவர்களில் ஒருவர் அரசியல் கட்சி சார்பாகவும் ஏனைய பதிமூன்று பேர் சுயேட்சை வேட்பாளர்களாகவும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் இருபது முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று மாலை அறிவித்துள்ளது. தேர்தல் விதிகள் மீறியமை தொடர்பிலேயே இந்த முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய தேர்தல் விதிகளை மீறியமை தொடர்பில் இதுவரையில் கிடைக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து இடம்பெறும் சந்திப்புகளுக்காக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கினால் பத்திரமுள்ள லோட்டஸ் ஏஜ் விருந்தகம் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனூடாக பொதுமக்களின் பணம் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பத்து நாட்களுக்குள் முட்டை இறக்குமதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதற்காக கொள்வனவு நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த கூட்டு தாபனத்தின் தலைவர் ஆசிரி சுந்தர தெரிவித்துள்ளார். உள்ளூர் முட்டை ஒன்று ஐம்பது ரூபாய்க்கும் அதிகப்படியான விற்பனை செய்யப்படுவதால் அதனை கட்டுப்படுத்த இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய அண்மையில் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி மாதம் ஒன்றுக்கு சுமார் முப்பது மில்லியன் முட்டைகள் இறக்குமதி செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. தனமல்வில பிரதேசத்தில் உள்ள பாடசாலையொன்றில் பதினோராம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவியொருவர் அதே பாடசாலையில் கல்வி கற்கும் இருபத்தி இரண்டு மாணவர்களினால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளார். ஒரு வருட காலமாக ஒரு வருடமாக குழுவாக இணைந்து தம்மை கடுமையாக துஷ்பிரயோகம் செய்ததாக தனமல்வில காவல் நிலையத்தில் அம்மாணவி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அதன்படி சம்பவத்துடன் தொடர்புடைய இருபத்தி இரண்டு மாணவர்கள் மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்த அனைவரையும் கைது செய்வதற்கான விசாரணைகளை தனமல்வில காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான உண்மைகளை மறைத்தமைக்காக அந்த பாடசாலையின் அதிபர் உட்பட ஏனையோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நாட்டின் சாதாரண தர கல்வியை டிஜிட்டல் மயமாக்கும் நோக்கில் சீன அரசாங்கத்திடமிருந்து இருபது மில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்றுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். பாடசாலை கல்வியை டிஜிட்டல் மயமாக்குவது தொடர்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அடுத்த ஆண்டு முதல் பாடசாலை கல்வியை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. இதற்காக நாடளாவிய ரீதியில் உள்ள ஐநூறு பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கப்பட்டியலில் முப்பத்தி இரண்டு பதக்கங்களை பெற்று சீனா முதலிடத்தில் உள்ளது. இதன்படி சீனா முப்பத்தி இரண்டு பதக்கங்கள், இருபத்தி ஐந்து வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் இருபது வெண்கலப் பதக்கங்கள் என எழுபத்தி ஏழு பதக்கங்களை பெற்றுள்ளது. அமெரிக்கா இதுவரையில் முப்பது தங்கப் பதக்கங்கள், முப்பத்தி எட்டு வெள்ளிப் பதக்கங்கள், முப்பத்தி ஆறு வெண்கலப் பதக்கங்களுடன் மொத்தமாக நூற்று நான்கு பதக்கங்களை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது. அதே நேரம் பதினெட்டு பதக்கங்கள், பதினெட்டு வெள்ளி மற்றும் பதினான்கு வெண்கலப் பதக்கங்களுடன் மொத்தமாக நாற்பத்தி ஏழு பதக்கங்களுடன் ஆஸ்திரேலியா மூன்றாவது இடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.